ஏன் இன்னைக்கு வாகனங்கள் பெயர் சொல்ல போகிற வெஹிக்கிள்ஸ் பேர் சொல்லலாமா? ஓகேப்பா, சொல்லுங்கள். சிவந்திகா, உங்கள் கையில் இருக்கிறது என்னது? என்னதுப்பா? ஆ, ஓகே, போங்க. சத்யபிரகாஷ், உங்கள் கையில் இருக்கிறது என்னதுப்பா? ஸ்கூட்டர். வெரி குட், போங்க. கிஷாந்த், உங்கள் கையில் இருக்கிறது என்னதுப்பா? ஏரோப்ளைன். வெரி குட், போங்க. யுகான், உன் கையில் இருக்கிறது என்னதுப்பா? அது என்னது உன் கையில் இருக்கிறது? காரா? வெரி குட், போங்க. ரேது, உன் கையில் இருக்கிறது என்னதுமா? ட்ரெயின். வெரி குட், போங்க. மௌலீஸ்வரன், உன் கையில் இருக்கிறது என்னதுப்பா? சைக்கிள். போங்க. தேவதர்ஷினி, உன் கையில் இருக்கிறது என்னதுமா? வேன். என்னதுப்பா அது? ம். புகழ்வேலன், உன் கையில் இருக்கிறது என்னதுப்பா? ஜீப். போங்க. கலிஷ்டா, உன் கையில் இருக்கிறது என்னதுமா? பஸ்ஸா? போங்க. பிருந்தா, உன் கையில் இருக்கிறது என்னதுமா? ஹெலிகாப்டர். வெரி குட், போங்க. உன் கையில் இருக்கிறது என்னதுமா? ஜேசிபி. வெரி குட், போங்க. சுதர்சன், உன் கையில் இருக்கிறது என்னதுப்பா? Motor cycle. Very good. Akilesan, உன் கையில் இருக்கிறது என்னதுமா? ஓகே, வெரி குட், உக்காருங்க. பிஸ்டன், என்னதுப்பா உன் கையில்? போட். வெரி குட், உக்காருங்க. சுகன் எழுந்துருங்க. உன் கையில் இருக்கிறது என்னது? சுகன், உன் கையில் இருக்கிறது என்னது? டிராக்டர். வெரி குட், உக்காரு. லட்சிதா எழுந்துரு. உன் கையில் இருக்கிறது? ஆம்புலன்ஸ். வெரி குட், உக்காரு. ரியா எழுந்துருமா. உன் கையில் இருக்கிறது என்னதுப்பா? என்னதும்மா அது? Fire engine. Very good, உட்காருங்க. ரியாஸ் எழுந்துரு. உன் கையில் இருக்கிறது என்னதுப்பா? ஷீப். வெரி குட், உட்காருங்க. எழுந்துரு. சாய் எழுந்துரு. உன் கையில் இருக்கிறது என்னதுப்பா? ரிக்ஷா சைக்கிள். வெரி குட், உட்காருங்க. எழுந்துச்சலாம். உங்கள் பேர் சொல்லுங்கள். ஹேர் பலூன். வெரி குட், உட்காருங்க. எழுந்திருப்பா. என்னதுப்பா அது? ட்ராக். Very good. Sadhana, உன் கையில் இருக்கிறது என்னதுமா? Bullet cart. Very good. நல்லதான், எழுந்துருங்க. உங்கள் கையில் இருக்கிறது என்னது? வெரி குட், உட்காருங்க. தேவன் எழுந்துருங்க. வெரி குட், உட்காருங்க. Kanish Kannan. Camel cart. Very good. Surya எழுந்துருங்க. சூர்யா, உங்க கையில் என்ன பார்க்குது? மொப்பட். வெரி குட், சூப்பர்ப்பா, வெரி குட்ப்பா.